இந்த வாரம் உங்கள் ராசிக்கு அதிரடி பலன்கள். 3 முதல் மே 12 வரை 2025. மேஷம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1. அதிரடி, புதிய வேலை வாய்ப்பு வரக்கூடும். வியாபாரத்தில் லாபம். எச்சரிக்கை, உடல் நலத்தில் சிறிய சிக்கல்கள். பரிகாரம், செவ்வாய்க்கிழமை ஹனுமான் வழிபாடு. ரிஷபம் கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசீரிடம் 1, 2. அதிரடி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, எதிர்பாராத வருமானம். எச்சரிக்கை, நண்பர்களுடன் பசுபசி வேண்டாம். பரிகாரம், வெள்ளிக்கிழமை துர்கை அம்மன் அர்ச்சனை. மிதுனம் மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3. அதிரடி, புதிய முயற்சியில் வெற்றி. விரும்பிய மாற்றம். எச்சரிக்கை, பணவியர்வை அதிகரிக்கலாம். பரிகாரம், புதன்கிழமை விஷ்ணு பூஜை. கடகம் புனர்பூசம் 4, பூசம், ஆயில்யம். அதிரடி, குடும்பத்தில் நல்ல செய்தி. மன அமைதி. எச்சரிக்கை, மன அழுத்தம் வரக்கூடும். பரிகாரம், சந்திரன் வழிபாடு, திங்கள் நைவேத்தியம். சிம்மம் மகம், பூரம், உத்திரம் 1. அதிரடி, மேலதிகாரிகளிடத்தில் மதிப்பு. காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம். எச்சரிக்கை, வாகனத்தில் கவனம் தேவை. பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு. கன்னி உத்திரம் 2, 3, 4, அஸ்தம், சித்திரை 1, 2. அதிரடி, பழைய கடன் தீரும். புது சேமிப்பு தொடங்கலாம். எச்சரிக்கை, அலட்சியமாக செலவழிக்க வேண்டாம். பரிகாரம், புதன்கிழமை நவகிரக அர்ச்சனை. துலாம் சித்திரை 3, 4, சுவாதி, விசாகம் 1, 2, 3. அதிரடி, கல்யாண யோகம். புது சொத்து வாய்ப்பு. எச்சரிக்கை, உறவுகளில் சீர்கேடு தவிர்க்க வேண்டும். பரிகாரம், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை. விருச்சிகம் விசாகம் 4, அனுஷம், கேட்டை. அதிரடி, இடமாற்றம் கிடைக்கும். அதிகார பரிவர்த்தனை. எச்சரிக்கை, மனத்தில் சந்தேகம் வரக்கூடும். பரிகாரம், செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு.
தனுசு மூலம், பூராடம், உத்திராடம் 1. அதிரடி, வெளிநாடு பயண யோகம். புதிய தொழில் முயற்சி. எச்சரிக்கை, உடல் நலத்தில் கவனம் தேவை. பரிகாரம், வியாழக்கிழமை குரு பூஜை. மகரம் உத்திராடம் 2, 3, 4, திராடம், அவிட்டம் 1, 2. அதிரடி, பணியாளர்களுக்கு பதவி உயர்வு. குடும்ப மகிழ்ச்சி. எச்சரிக்கை, உடல் சோர்வு அதிகரிக்கலாம். பரிகாரம், சனிக்கிழமை சனீஸ்வர வழிபாடு. கும்பம் அவிட்டம் 3, 4, சதயம், பூரட்டாதி 1, 2, 3. அதிரடி, புத்திசாலித்தனமான முடிவுகள் வெற்றி தரும். நண்பர்கள் உதவுவார்கள். எச்சரிக்கை, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பரிகாரம், சனிக்கிழமை நவகிரக வழிபாடு. மீனம் பூரட்டாதி 4, உத்திரட்டாதி, ரேவதி. அதிரடி, ஆன்மீக யாத்திரை வாய்ப்பு. குடும்ப ஒற்றுமை. எச்சரிக்கை, வீணான பிரச்சனைகள் வரலாம். பரிகாரம், திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் விஷ்ணு பூஜை.